அந்த இடத்துலையும் வந்து பொய் சொல்லி தான் நாங்கள் தங்கணும். இவங்க இவரோட வீட்டில்,
யாரோட வீட்டில்?
அந்த விஜயோட ஃப்ரெண்டு இவரோட வீட்டில் போய் வினோத்குமார் சிங்கர் சிங்கர் இந்த திருப்போரூரில்.
விஜய் வீட்டில். ம். விஜயோட ஃப்ரெண்டு யாரு? அது எங்க? ஓ, அங்கே தான் வந்தீங்களா?
ஆமாம், அப்போ பொய் சொல்லி தான்.
ஆ.
எனக்கு தெரியாது அவங்க பொய் சொன்னது உண்மையுமே எனக்கு தெரியாது.
யார் விஜய் போய் சொன்னதா? ம்.
ம் எனக்கு தெரியாது.
என்ன போய் சொன்னீங்க?
இவங்க என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க அவன் சின்ன பையன், கொஞ்சம் குண்டாக இருப்பான். அவங்க வந்து என்ன இவன் சின்ன பையனாக இருக்கான், இவனுக்கு அவங்க இவரோட அக்காவும் பாடுவாங்க, என்ன இது இந்த பொண்ணு கொஞ்சம் ஏஜான மாதிரி தெரியுது, இவன் சின்ன பையன், நமக்கெல்லாம் தெரியாமல் எப்படி கல்யாணம் பண்ணிட்டான்னு. அப்போ நான் கேட்டேன், ஏன் வந்து ஒய்ஃபுன்னு சொன்னீங்க? அப்புறம் எல்லாருமே இவரும் திட்டினார், ஏன்டா ஒய்ஃபுன்னு சொன்னேன், அண்ணின்னு சொல்லியிருக்கலாம்.
யார் இவரு?
சிங்கர் மேம் கட்சி வினோத்குமார் அப்படின்ற
யார் இவர் திட்டுனாங்கன்னா யார் திட்டு? வினோத்குமாருக்கு எப்படி தெரியும் நீங்கள் வைஃப் இல்லைன்னு?
இவ் இவர் இவரோட ஃப்ரெண்டு தானே மேம் அவன்.
சரிம்மா, விஜய் கூட்டிட்டு போனாரு வினோத்குமார் வீட்டுக்கு. வினோத்குமார் வீட்டில் யாரெல்லாம் இருந்தாங்க?